ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் நம்ம அனைவருக்கும் நல்ல ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம் முன்னோர்கள் நிறைய வழிகளை சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ் புத்தாண்டை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டை சித்திரை கனி காணுதல்னு சொல்லுவாங்க. கனி காணுதல் அப்படின்னா தமிழ் வருஷப்பிறப்புக்கு முதல் நாள் ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாள தட்டை எடுத்து அதில் மா, பலா, வாழைங்கிற முக்கனிகளை கட்டாயம் வைக்கணும். இது இல்லாமல் மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, வாழைப்பழம் இதில் உங்களால் எது முடியுமோ அதை வச்சுட்டு வெத்தலை பாக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கட்டாயம் வைக்கணும். தங்க நகை உங்ககிட்ட எது இருக்குதோ அதில் ஒன்று எடுத்து வைங்க. ரூபாய் நோட்டு கட்டு இருந்தால் 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் எது உங்ககிட்ட இருக்குதோ அதில் ஒரு கட்டை எடுத்து வைங்க. இல்லைன்னா 10-15 நோட்டாவது வைக்கணும். இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியும் வச்சு அந்த தாம்பாளத்தை உங்கள் படுக்கை அறையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் உங்கள் பார்வையில் படுற மாதிரி வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சதும் அந்த பழங்களை பார்க்கணும். நகை, பணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு இந்த ஆண்டு எங்களுக்கு வளமான ஆண்டாக, மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக, எல்லா நலன்களும் பெறக்கூடிய ஆண்டாக அமையணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அந்த தாம்பாளத்தில் இருக்கிற முகம் பார்க்குற கண்ணாடியை எடுத்து உங்கள் முகத்தை பார்க்கணும். அப்புறம் வாசல் தெளித்து கூட்டி கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து அந்த தாம்பாளத்தில் உள்ள பழம், நகை, பணத்தோடு வச்சு நெய் விளக்கேற்றி வழிபடணும். அன்றைக்கி நம்ம வாங்க வேண்டிய பொருள் கல்லுப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடணும். அன்னைக்கு அறுசுவை உணவு செஞ்சு படையல் போடணும். சாதம், சாம்பார், வேப்பம்பூ ரசம், வாழைக்காய் அல்லது வாழைப்பூ பொரியல், மாங்காய் பச்சடி, வடை, பாயாசம் எல்லாம் செஞ்சு படையல் போட்டு தூப தீப ஆராதனை காட்டி வீட்டில் உள்ள பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். வீட்டில் உள்ள பெரியவங்க சின்னவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காசு அல்லது பணம் கொடுக்கணும். அதை வாங்கி உங்கள் பண பெட்டியில் வச்சுக்கோங்க. அது மகாலட்சுமியின் அருளை நமக்கு ஆண்டு முழுவதும் அள்ளித்தரும். முடிஞ்சவங்க கோயிலுக்கு போய் நெய் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. 2 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. இப்படி ஒரு ஆண்டின் தொடக்கத்தை கொண்டாடினால் அந்த ஆண்டு முழுவதும் மங்களகரமான ஆண்டாக, மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக, எப்போதும் வெற்றி நம்மிடத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஆண்டாக அமையும். இவ்வாறு தமிழ் வருடப்பிறப்பை கொண்டாடி ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்போம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.